Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, சூப்பரான முகப்பு செயின் தான். லக்ஷ்மி அம்மன் உருவம் வச்ச முகப்பு chain designs அண்ட் சூப்பரான ஒரு ஃபேவரேட் பெண்டன்ட் செயின் தான் பார்க்க போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதோட பிரைஸ் அண்ட் டிசைன்ஸ் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த செயின் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் கஸ்டமர்ஸ் ஃபேவரட்னே சொல்லலாம். சூப்பரான ஒரு ஹார்ட் ஷேப் டிசைன்ஸ் வச்ச பெண்டன்ட் தான் இருக்குது. பிங்க் கலர் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பெண்டன்ட். இதோட chain designs பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயின் தான். சூப்பரான நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின், பார்க்கறதுக்கு கோல்டு லுக்லேயே இருக்கும். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா twenty four inches வரும். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். Premium quality microplated covering தான். நீங்க தேவைப்பட்டா ரீபாலிஷ் கொடுக்கனாலும் கொடுத்துக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான லக்ஷ்மி அம்மன் உருவம் வச்ச முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். இதுல லக்ஷ்மி அம்மன் சூப்பரான ஃபார்மிங்ல கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்த செயின் மாதிரி இதுவும் பாக்ஸ் கட்டிங் செயின் தான் கொடுத்துருக்காங்க. இதுல பெண்டன்ட் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தாலி உருக்கள் கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லா டிசைன்ஸும் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயினும் கூட. இதோட லென்த்னு பாத்தீங்கன்னா twenty four inches வரும். இதோட ப்ரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். டுடே கொரியர் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா next day ten o'clock நீங்க கொரியர் ரிசீவ் பண்ணிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே அதே மாதிரியான லக்ஷ்மி அம்மன் உருவம் வச்ச ஒரு முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். கொஞ்சம் மாறுதலா அந்த முகப்புக்கு முன்னாடியும் பின்னாடியும் நான் ஒரு ஸ்டோன் வச்ச பால்ஸ் வச்சிருக்காங்க. சூப்பரான ஒரு ஒயிட் கலர் ஸ்டோன்ல வச்சிருக்காங்க. ஸோ கியூட், பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இதுவுமே செயின் பாத்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயின் தான் கொடுத்துருக்காங்க. twenty four inches வரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ருபீஸ் வரும். இது நம்ம பார்க்க போறது சூப்பரான டபுள் சைடு லக்ஷ்மி அம்மன் உருவம் உள்ள முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ரோல் பண்ணுனீங்கன்னா இந்த பக்கமும் லக்ஷ்மி அம்மன் இருக்கும், அந்த பக்கமும் லக்ஷ்மி அம்மன் இருக்கும். ரெண்டு சைடுமே நம்ம யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். Left side and right side ரெண்டு சைடுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
செயினோட லென்த் பாத்தீங்கன்னா twenty four inches வரும். தாலி உருக்கள் நம்ம ஆட் பண்ணா ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷன்ஸ் இருக்கு. ரியல் கோல்டு லுக்ல இருக்கு பாக்குறதுக்கு. சூப்பரான ஒரு டிசைன். இதோட பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தாலி உருக்கள் ஆட் பண்ண chain designs நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சூப்பரான ஸ்டோன் ஒர்க் வச்ச முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். அதுலயுமே ரொம்பவே அழகா லட்சுமி அம்மன் உருவம் இருக்குது. ஒயிட் கலர் பிங்க் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே. So cute. இதுல செயினோட டிசைன் பாத்தீங்கன்னா முறுக்கு செயின் தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே twenty four inches வரும். டாலர்ல வந்து நீங்க பெண்டன்ல தாலி உருக்கள் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் நைன்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவைப்படலாம். ஸோ நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரியான thali chain designs, தாலி உருக்கள் ஆட் பண்ண chain designs வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க எண்ட் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் ஷாப்பிங்.